Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா எப்போது சொல்லும் வார்த்தையாவது முழுமையாக கேள். பொறுமையாக என்னுடைய வார்த்தையை உன் மனதில் பதிய வைத்துக்கொள். பிரிந்திருக்கும் உன் துணையை உன்னிடம் சேர்த்து வைக்க ஒரு நிமிடம் எனக்கு போதுமானால் நீ என்னிடம் கேட்கும் இதனால் வரை உனக்கு என்னால் அதை செய்ய முடியவில்லை என்றால் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்ன உன்னிடம் பிரச்சனை இருக்கிறது என்று. நான் அதை இப்பொழுது சொல்லத்தான் வந்தேன். உன் இல்லத்திற்குள் இருக்கும் இதை நீ வெளியேற்றினால் உன் துணையை எந்த தடையும் இல்லாமல் ஒரு நிமிடத்தில் நான் உன்னிடம் சேர்த்து வைப்பேன். அடுத்த நொடி உனக்கு காரியம் வெற்றி கிடைக்கும். நீ அதை வெளியே அனுப்பிய அடுத்த நொடி உன் துணையிடமிருந்து அழைப்பு மணி வரும். அந்த அழைப்பு மணியிலிருந்து நல்ல செய்தி உனக்கானது வரும். தடைப்பட்டு போக காரணம் என்ன தெரியுமா? உனக்கு மட்டுமல்ல, இங்கே எத்தனையோ பேர் அதைத்தான் செய்து வருகிறார்கள். தெய்வம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதை பெறுவதற்கு தடை செய்து கொண்டிருந்தால் தெய்வம் எப்படி அதை கொடுக்கும்? தடைதானே ஆகும். முதலில் அந்த தடைக்கு என்ன காரணம் என்று தெரிந்து அதை நீ சரி செய்தால் தடை இல்லாமல் உன் வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் நல்லபடியாகவே நடக்கும். நீ என்றாவது யோசித்திருக்கின்றாயா, ஏன் என் துணையோடு சேர்வதற்கு இத்தனை தாமதங்களும் இடையூறுகளும் வந்து கொண்டிருக்கின்றது? என்னை போல எல்லோரும் என்ன பிரச்சனை வந்தாலும் பிரிவுகள் வந்தாலும் உடனுக்குடன் சரியாகி அவர்களின் வாழ்க்கையில் சமு சுமூகமாகத்தானே செல்கின்றது என்று நீயும் எத்தனை முறை என்னிடம் கேட்டிருக்கின்றாய். ஆனால் உன்னிடம் இருக்கும் தவறை மட்டும் நீ புரிந்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கின்றாய். உன் இல்லத்திற்குள் உனக்குள்ளும் என்ன தவறு இருக்கிறது என்று பார்த்தால்தானே பிரிந்து சென்ற உன் துணை உன்னோடு வந்து ஒன்று சேர்வார். எதையுமே செய்யாமல் எதையுமே யோசிக்காமல் என் வாழ்க்கையை உடனடியாக சரியாக வேண்டும் என்றால் எப்படி அது முடியும்? பிரிவுகள் இன்னும் அதிகமாகத்தானே செல்லும். நாட்களும் அதிகமாக செல்லும். நாட்களும் அதிகமாக அந்த விரிசலின் அதிகமாகித்தானே செல்லும். விரிசலை உடனுக்குடன் சரி செய்ய வேண்டும் என்றால் என்னிடத்தில் என்ன தவறு, என் இல்லத்தில் என்ன தவறு என்று பார்த்து அதை சரி செய்ய வேண்டும். உனக்கு அந்த எண்ணம் இன்னும் வரவில்லை என்று தான் சொல்வேன். ஆனாலும் உன்னை இப்படி பார்க்க எனக்கு மனம் ஒப்பவில்லை. அதனால்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்தேன். உன் இல்லத்திற்குள் இருக்கும் ஒன்று தான் இன்னும் உன் வாழ்க்கையை சரி செய்ய விடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றது. அதை நீ முதலில் வெளியேற்றினாலே போதும், உன் வாழ்க்கை தானாக சரியாகிவிடும். உன் வாழ்க்கையில் இருக்கும் விரிசல்கள் சரியாக வேண்டும் என்றால் நீ விரைவில் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். உன் துணையோடு ஒன்று சேர்ந்து உன் வாழ்க்கையை மீண்டும் பூந்தோட்டமாக மாற்ற ஒரே ஒரு காரியத்தை நீ செய்தால் போதும். நான் சொல்வதை கட்டாயம் நீ செய்தே தீர வேண்டும். ஒரு சிறிய பாத்திரத்தில் வேப்ப எண்ணெயை எடுத்து யார் கண்களுக்கும் தெரியாமல் மறைத்து வைத்துவிடு. அந்த வேப்ப எண்ணெயை உன் இல்லத்திற்குள் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தையும் அழித்துவிடும். மாதத்திற்குள் ஒரு முறை இதை மாற்றி வைத்தால் போதும். அந்த எண்ணெயை காயப்படுத்தாத காய் அதாவது அந்த எண்ணெயை கால்படாத இடத்தில் ஊற்றிவிடு. உன் இல்லத்திற்குள் எப்பொழுதும் தீய சக்திகள் வராமலும் தீய எண்ணங்கள் வராமலும் எதிர்மறையை அழித்து உன் துணையை விரைவில் உன்னோடு வந்து சேர்த்துவிடும். ஒரு முறை இதை சோதித்து பார், செய்து பார், உடனுக்குடன் உனக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.